இறைவனை நோக்கிய நமது அனுபவம் முற்று பெற்று அதில் நமக்கு இறைவனை பற்றிய அறிவும் சிந்தனையும் தெளிவும் ஏற்படுகின்ற போது இந்த பிறவியானது முடிவடைகிறது. அது வரைக்கும் இருக்கும். அப்போது ஒரு இங்கே ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம். ஒரு உதாரணமாக ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கொம்பு, அந்த கொம்பில் ஒரு குரங்கு தொங்கி கொண்டு விளையாடி கொண்டிருக்கிறது, ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த குரங்கு இந்த மரத்தை பிடித்து கொண்டிருக்கிறது, பற்று இறுக பற்றி இருக்கிறது. அது நினைக்கிது இது போதும் நமக்கு, நம்ம ஜாலியாக விளையாடிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு அந்த குரங்கு நினைக்கிது. இப்போது பக்கத்தில் இருக்க ஒரு இன்னொரு மரத்துடைய கொம்பு அது பக்கத்தில் நிற்கிது. இந்த குரங்கானது இதை விட்டுட்டு அதுக்கு தாவுது. அப்போ இந்த விட்டுருச்சு, அங்கே போய் பிடிச்சிக்குது. அப்போ பிடிக்கும்போது ஒரு செயல் ஏற்படுகிறது. இந்த பற்றை விட்டுவிட்டு இந்த குரங்கானது அந்த பற்றை நோக்கி சென்று பிடித்து கொள்கிறது. இப்போ நாம் இந்த குரங்கு மாதிரி தான் நம்முடைய உயிர் இந்த குரங்கை போல நாம் இந்த மாயை என்ற பற்றை இறுக பிடித்து கொண்டிருக்கிறோம். இப்போது இந்த பற்றை விட்டுவிட்டு அங்கே இறைவன் வருகிறான் இல்லையா, அந்த ம இன்னொரு கொம்பு சொன்னோமே, மரத்து கொம்பு, அந்த கொம்பை நோக்கி தாவுனா நமக்கு ஒரு பற்று, இந்த பற்றை விட்டு விட்டு அந்த பற்றை பிடித்து கொள்கிறோம். இது நடப்பதற்கு நமக்கு ரெண்டு விஷயங்கள் நடக்கணும். ஒன்று, அந்த மரக்கொம்பானது இந்த குரங்கு தாவுகின்ற தூரத்திலே அந்த மரக்கொம்பு இருக்கணும். ஒரு மைல் தள்ளி ஒரு மரக்கொம்பு இருக்குன்னா அந்த குரங்கால் தாவ முடியாது. அப்போது அந்த மரக்கொம்பு இது தாவுகின்ற தூரத்திலே இருக்கணும், முதல் விஷயம். இரண்டாவது, அந்த மரக்கொம்பை பற்றி கொள்ள வேண்டும், இதை நாம் விட்டுவிட வேண்டும், அதை பற்றி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இந்த குரங்குக்கு வரணும். ரெண்டு விஷயம் நடந்தால் தான் இது இந்த பற்றை விட்டு விட்டு அந்த பற்றுக்கு போக முடியும். அந்த பற்று அந்த மரக்கொம்பு பக்கத்தில் வருது இல்லையா, அது இறைவனுடைய திருவிளையாடல், இறைவனுடைய கருணை. நாம் இந்த பற்றெல்லாம் வெறுத்து போய் இது போதும் அப்படின்னு நினைக்கும் போது இறைவனுடைய அருளாலே அங்கே இன்னொரு கொம்பு வருது, மரத்தின் கிளை வருகிறது. இதுக்குத்தான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கின்னு சொல்கிறாங்க. அப்போ அவன் அருள் இல்லாமல் அங்கே இன்னொரு கொம்பு வர முடியாது. அப்படி வந்த பிறகு நமக்குள்ள அந்த இறைவன் அனுப்பிய அந்த மரக்கொம்பு சொல்கிறோம் இல்லையா, அதை தாவி பிடிக்கணுங்கிற எண்ணம் நமக்கு வரணும். இந்த ரெண்டு விஷயம் நடக்கும்போது பிறவி முடியும், நம்முடைய பிறவி முடியும். அதாவது இந்த உயிரானது இந்த மாயை என்கின்ற பற்றை விட்டுவிட்டு இறைவனுடைய திருவடிகள் என்கின்ற அந்த இன்னொரு மரக்கிளையை, இறைவனுடைய திருவடிகளை இறுக பற்றி கொள்ளும் பொழுது இதை விட்டுட்டோம், இதை விட்டுட்டு அதை பிடிச்சிக்கிறோம். பிடிக்கும்போது பிறவி நமக்கு இல்லாத நிலை ஏற்படுகிறது, அல்லது பிறவிகள் நமக்கு முடிவடைகின்றன. இதுதான் ஒரு தத்துவம். இங்கேருந்து நம்ம அங்கே போய் பிடிச்சிக்கிறோம். அந்த நிலைக்கு வர்றதுக்கு ரெண்டு விஷயம் நடக்கும்னு சொல்லிட்டேன். இறைவன் அருள் செய்யணும், நாமும் அதை போகணும். இறைவன் வந்து அருள் செய்யும்போது அதை புரிந்து கொள்ளாத நிலையிலே நாம் இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு திருப்பவும் பரப்பு உண்டு, இன்னொருக்க நம்ம பிறக்கணும். இறைவனை அறியக்கூடிய தன்மை வரும்.
இந்த உயிரானது சலிச்சு போயிடுச்சு. இதை பிடிச்சி பிடிச்சி தொங்கி, மாயை பிடிச்சி தொங்கி இது போதுங்கிற நிலைக்கு அது வருது. இதுக்கு இன்னொரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு குழந்தை இருக்குங்க. அந்த குழந்தை வீட்டில் அவங்க அம்மா இருக்கிறாங்க. அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சாயங்காலம் விளக்கு வச்சு சாமி கும்பிட்றாங்க. ஒரு விளக்கு, குத்து விளக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு அகல் விளக்கு. அப்போது இந்த குழந்தையானது நேராக நினச்சி தவழ்ந்து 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 போய் வேகமாக போய் அந்த விளக்கு போய் அதில் இருக்கக்கூடிய அந்த ஜோதி நெருப்பு இருக்கு இல்லையா, தொட பார்க்குது. குழந்தைகளுக்கு பொதுவாகவே ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா அதுக்கு ரெண்டு அறிவுகள் இருக்கும். ஒன்று தொட்டு பார்க்கணும், தொடுதல். முதல்ல அதை அப்படித்தான் தொட்டு தொட்டு பார்த்து தான் எந்த ஒரு பொருளையுமே அந்த குழந்தை உணர்ந்து கொள்ளும் ஆரம்ப ஸ்டேஜில். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா அது சுவைக்கும். ஒரு பொம்மையை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் விளையாடிட்டே வாயில் வச்சிடும். ஏன்னா அது சுவைச்சு பார்த்தா தான் அதுக்கு தெரியும். இந்த ரெண்டு புலன்கள் மட்டும்தான் குழந்தைக்கு ஆரம்பத்தில் வேலை செய்யும். அதனால் எந்த ஒரு பொருளை பார்த்தாலும் தொடணும்னு நினைக்கும். இப்போ இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த குழந்தை அந்த தீயை பார்க்குது இல்லையா, விளக்கில் இருக்கக்கூடிய அந்த ஜோதி அதை பார்க்குது, தீபத்தை பார்க்குது. அப்போது இந்த குழந்தையை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மாயை, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். இந்த தரையில் அது தவழ்ந்து ஓடுது, அது இந்த உலகம். அந்த மாயையை தொட போகுது. இப்போ அவங்க அம்மா ஏய் தொடாத அப்படின்னு சொன்னோடனே இந்த குழந்தை பேசாமல் நின்றுது. அப்போ என்ன நினைக்குது, அம்மா வேறு எங்கேயாவது கவனத்தை திருப்புகிறாளான்னு பார்க்குது. அம்மா வேற எங்கேயாவது திரும்பிட்டா அப்படின்னா வேகமாக போய் தீயை தொட்டுட்டு பேன்னு ஒரு அழுகை. இப்போ என்ன நடக்குதுன்னு பாருங்க. இந்த குழந்தை அந்த மாயையை போய் தொட்டு பார்த்தது. தொட்டு பார்க்கின்ற பொழுது அதற்கு ஒரு அனுபவம் கிடைக்கின்றது. அந்த அனுபவம் அதற்கு அறிவாக மாறுகிறது. இந்த இது தீ, இதை தொட்டால் சுடும் என்கின்ற அறிவு அதற்குள்ளே செலுத்தப்படுகிறது. ஒரு அனுபவம் மாயை போது செயல் செய்கிறது, வினையை செய்கிறது. மாயை வேண்டியிருக்கிறது அதற்கு, இதற்கு உடல் வேண்டியிருக்கிறது. அந்த மாயையை போய் செய்வதற்கு தரை தேவைப்படுகிறது, இந்த பூமி தேவைப்படுகிறது, இந்த உலகம் தேவைப்படுகிறது. அங்கே போய் அது தொடுது. தொட்டவுடன் ஒரு அனுபவம், அந்த அனுபவம் கிடைச்ச பிறகு அது உணர்ந்து கொண்டு அறிவாக மாறுகிறது. இப்போ இந்த செயல் ஞாபகத்தை வச்சுக்கோங்க. இந்த குழந்தை பெரிய பெண்மணி ஆகிறாள். ஒரு பெரிய பெண்மணி, ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு வச்சுக்கோங்களேன், பெண்மணி ஆகிறாள். அப்போ அந்த பெண்மணிக்கு தீயை தொட்டால் சுடும் அப்படிங்கிற உணர்வு எப்போ வந்துச்சு? குழந்தையா இருக்கும்போது வந்துச்சு. இப்போ அந்த பெண்மணி எப்படி செயல்படுத்துகிறாள் அப்படின்னா, அவளுக்கு தீ என்ற ஒன்று தேவைப்படுகிறது. தீ இல்லாமல் நம்ம வாழ முடியாது. ஆனால் அந்த தீயை எவ்வளோ தூரம் தள்ளி வச்சிருக்கணும், அதில் இருந்து நாம் எவ்வளோ தூரம் விலகி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அறிவு கிடைச்சிருக்கு இல்லையா? தீ கிட்டக்கு போகுமா? தீ வேணும், ஆனால் அதை விட்டு நாம் தள்ளி இருக்கணும், விலகி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அறிவு ஒரு அனுபவத்தினால் கிடைச்சது.
இதை போல நமக்கு இந்த உலகத்தில் இருக்க சுற்றி இருக்கிற பொருட்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, இதை இதன் மீது நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கணும். கிடைச்சி இது எல்லாமே மாயை அப்படி சொல்லி இதை விட்டு விலகக்கூடிய அறிவு கிடைக்கணும். இப்போ நமக்கு உலகத்தை நாம் செய்யக்கூடிய வினைகளினாலே நமக்கு பலவிதமான அனுபவங்கள் கிடைக்கின்றன, பலவிதமான அறிவு பெருக்கம் கிடைக்கிறது, அறிவு விருத்தியாகிறது. ஆனால் அந்த அறிவு என்பது நம்முடைய பிறவியை அறுக்குமா என்று கேட்டால் இல்லை. இது லௌகீக அறிவு, இது உலகியல் சார்ந்த அனுபவம், உலகியல் சார்ந்த அறிவு. வீடு கட்டுறேன், அனுபவம் கிடைக்குது, அறிவு கிடைக்குது. நான் திருமணம் பண்ணுறேன், எனக்கு அனுபவம் கிடைக்குது. குழந்தை பிறக்குது, அனுபவம் கிடைக்குது. நான் அந்த பள்ளிக்கூடத்துக்காக ஃபீஸ் கட்டுறேன், அனுபவம் கிடைக்குது. ஆனால் இந்த அனுபவம் இறைவனை நோக்கிய அனுபவமாக இல்லை. அப்போ இறைவனை நோக்கிய தேடல் இருந்தால்தான் அந்த அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவம் கிடைத்தால்தான் அது ஆன்மீக அறிவாக மாறும். அத்தகைய நிலை ஏற்படும் பொழுதுதான் பிறவி என்ற நிலையை மனிதன் கடக்கிறான். அந்த நிலை வரணும். இப்போது இன்னொரு விஷயம் கூட சொல்லிடுறேன், இது சுருக்கமாக சொல்கிறேன். ஒரு ஒரு குழந்தை, தாய், ஒரு பையன், அந்த பையனை கூட்டிகிட்டு ஸ்கூலுக்கு போகிறான். தாயை என்ன சொல்கிறேன்னா, தாயை காட்டிலும் ஒரு பிரத்யட்சமான தெய்வம் இந்த உலகத்தில் இல்லை. அதனால தான் தாயை சொல்லுகிறோம். எல்லா இலக்கியங்களும் மாணிக்கவாசகர் உட்பட எல்லாருமே தாயை பற்றி உயர்வாக பாடுகிறார்கள். ஏன் அப்படி? தாயை காட்டிலும் சிறந்த கண்கண்ட தெய்வமாக உலகத்திலே பார்க்கக்கூடிய தெய்வம், நிதர்சனமான தெய்வம் இந்த உலகத்திலே தாய் தான். அதனால தான் மாணிக்கவாசகர் சிவபுராணத்தில் அடுத்த வரிய வரிகளை பாடுவார். என்ன பாடுவார்? தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, இறைவா நீ தாயை தாயை விட சிறந்தவனாக இருக்கிறாய். தாய் என்பது உயர்ந்த ஒரு பொருளை சொல்லி அதை விட உயர்வானவன் என்று சொல்லும்போது தான் நமக்கு அதனுடைய பெருமையும் மகத்துவமும் புரியும். தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே என்றார். உள்ள இன்னொரு பாடல் வரும்போது கூட அவர் சொல்றார், தாயினும் பால் நினைந்து விட்டும் தாயினும் சாலப்பரிந்து, தாயை விட சால பரிந்து என் மீது கருணை செலுத்தக்கூடியவன் எம்பெருமான் சிவபெருமான், தாயை விட. அப்படிங்கும்போது அந்த தாய் நல்ல விஷயங்களைத்தான் குழந்தைக்கு சொல்லித் தருவான். இந்த குழந்தைய என்ன செய்கிறா, இந்த பையனை, சின்ன பையன் என்ன செய்கிறா, இவனுக்கு அழகாக பவுடரை போட்டு நல்ல யூனிஃபார்ம் போட்டு தலை சீவி விட்டு யூனிஃபார்மெல்லாம் மாட்டி விட்டு பையன் கொடுத்து கூட்டிகிட்டு போகிறா ஸ்கூலுக்கு. கூட்டிகிட்டு போகும்போது அந்த தாய் என்ன சொல்லுவா, தம்பி கண்ணா நான் சொல்கிறத கேளு, என்னென்னா நீ ஸ்கூலுக்கு போகிற, போகும்போது அங்கே போய் நல்லா படிக்கணும், வாத்தியார் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுக்கணும், ஆசிரியர் சொல்கிறத கேட்டுக்கணும், மற்ற பையங்க கூட நீ சண்டை போடக்கூடாது, வீணாக அவங்ககிட்ட சண்டை போட்டு வம்பு இழுக்கக்கூடாது, அவன் ஒன்று அடித்தான்னா நீ திருப்பி அடிக்கக்கூடாது. நான் சொல்கிறத கொஞ்சம் கவனமாக கேளுங்க, இது வேடிக்கையாக தெரியும், அதோட உட்பொருள் என்னங்கிறத பாருங்கள். அடித்தான்னா நீ மிஸ்டர் சொல்லணும், இல்லை டீச்சர்கிட்ட சொல்லணும். இப்படித்தான் அவங்க சொல்லி விட்றாங்க. நீ நல்லா படிக்கணும், பெரிய ஆளாக வரணும், நிறைய மார்க் வாங்கணும், நல்ல வேலைக்கு போகணும், இதை அந்த தாய் சொல்கிறாங்க.
தினம் சொல்லுவாங்களா? ஒரு ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும் சொல்லுவாங்க, அல்லது ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும் கூட்டிகிட்டு போவாங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க விட்டுருவாங்க. இந்த பையன் என்ன செய்கிறான்? பள்ளிக்கூடத்தில் போய் அம்மா சொன்னதெல்லாம் ஆரம்பத்தில் கொஞ்சம் நேரத்துக்கு ஞாபகம் இருக்கும். ஒரு ஒன்பது மணிக்கு ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டா ஒரு அரை மணி நேரம் அவன் பேசாமல் தான் இருப்பான். அதுக்கப்புறம் இந்த மற்ற பையங்க செய்யக்கூடிய சேட்டைகள், பல பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது இவனும் மாறிட்டான். இவனுக்கு என்னத்துக்காக வந்தோங்கிறதே மறந்துடுது. விளையாட்டு, அந்த பென்சில் எடுத்து வைக்கிறது, ரப்பர் எடுத்து வைக்கிறது, அவன்கிட்ட கொடுக்குறது, இவனை கிள்ளி வைக்கிறது. இப்போது இந்த மாதிரி செயல்களில், அந்த மாயை செயல்களில் அவன் ஈடுபடுகிறான். அவனை அறியாமலே சொல்லிவிட்டது ஒன்று, இவன் செஞ்சுக்கிட்டது ஒன்று. இப்போ இந்த பையன் பெருசாகிட்டான், ஒரு டென்த்து அல்லது டுவெல்த்து வர்றான் அப்படின்னா இவனுடைய நிலைமை என்ன ஆகுதுன்னா, அம்மா ஆரம்பத்தில் சொன்ன எல்லா விஷயங்களையும் மறந்துட்டு இப்போது அவன் வெவ்வேறு செயல்களை செய்ய ஆரம்பிக்கிறான். பக்கத்தில் இருக்க பசங்களை கிண்டல் அடிக்கிறான், மாணவி மாணவங்களை கிண்டல் அடிக்கிறான், மாணவிகளை கிண்டல் அடிக்கிறான், ஆசிரியரை கிண்டல் அடிக்கிறான், சினிமாவை பற்றி பேசுகிறான், என்னென்னமோ விஷயங்களை செய்கிறான். அவன் வந்த விஷயத்தை மறந்துட்டான். இதுதான் அப்போ. இப்போது அவனுடைய தாய் அவனுக்கு நினைவுபடுத்தினால் கூட தாயை திட்டுகின்ற நிலைக்கு வந்துட்டான். போமா, அவனுக்கு ஒன்றும் தெரியலை போமா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு அந்த மாணவன் வந்துட்டான். ஆரம்பத்தில் எப்படி இருந்தான், என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க, அதெல்லாம் அவனுக்கு மறந்து போச்சு. இப்போ அவன் சரியாக படிக்கலை. அப்போது டென்த்தில் அவன் சரியாக படிக்கலைன்னா என்ன ஆகும்? அவன் மார்க்கை குறைச்சி எடுத்து ஃபெயில் ஆயிடுவான். ஃபெயில் ஆகிட்டான்னா திருப்பியும் அதே பாடங்களை அவன் படிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறான். இப்போ இதை நமக்கு அப்படியே திருப்பி போடுங்க. ஆண்டவன் அங்கே தான் நமக்கு என்ன சொல்லி விட்ற? கீழே போய் புண்ணியத்தை செய், அறக்காரியங்களை செய், இறை நினைவிலே உன்னை நிறுத்திக்கொள் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறான். நாம் ஆரம்பத்தில் குழந்தையாக இருக்கும்போது நமக்கு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். காலப்போக்கில் இந்த பையன் எப்படி மாறினானோ அதே போல் நம்முடைய மனநிலையும் மாறிவிடுகிறது. இறைவனை பற்றிய சிந்தனை கொஞ்சம் கூட இல்லாமல் மாறி போயிட்டோம். மாயைக்குள்ளேயே சிக்கிட்டோம். சிக்கி நம்முடைய வாழ்க்கையை சீரழித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்? நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம்னு நினைக்கிறோம். நல்ல செல்வம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது, நமக்கு எல்லாமே இறைவன் கொடுத்துருக்கிறான், இறைவனுடைய செல்ல பிள்ளையாக இருக்கிறோம்னு நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இப்படி இல்லை. இறைவன் பற்றிய சிந்தனை இல்லாத யாரும் இறைவனுடைய செல்ல பிள்ளையாக இருக்க முடியாது. அப்போ அவனுடைய சிந்தனை வேணும். அப்போது எல்லாம் முடிச்சுட்டு நம்ம மேலே போகும்போது, திருப்பி மேலே போகும்போது அப்போது இறைவன் கேட்பான், நான் உன்னை என்ன சொல்லி அனுப்பினேன் கீழே, நீ என்ன செஞ்சுட்டு வந்திருக்க? இது அவன் கேட்க போகிறதில்லை. ஆனால் இது மாதிரி தான் சம்பவங்கள் நடக்குது. அப்போ என்ன செய்கிறோம்? அப் எப்படி அந்த ஃபெயிலான மாணவன் திருப்பி அதே பாடங்களை படிக்க வேண்டிய சூழ்நிலை வருதோ, அதே போல் இந்த வாழ்க்கையில் நம்ம ஃபெயில் ஆகிட்டோம், திருப்பி இந்த பிறவியில் நம்ம ஃபெயில் ஆகிட்டோம், மேலே போயிட்டு திருப்பி ஒரு பிறவி வருகிறது.
இது எதற்காக சொன்னோன்னா, ஆன்மீகத்தின் முதல் படியிலே இருப்பவர்களுக்கு தெரிந்து கொள்வதற்கான ஒரு சின்ன உதாரணம். இது முழுக்க முழுக்க பொருந்துமானா பொருந்தாது. ஆனால் இந்த உதாரணத்தை வைத்து பிறவி ஏன் ஏற்படுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை இந்த பிறவியிலே செய்யாமல் விட்டு விட்டோம். அதை செய்வதற்காக நினைவுபடுத்தி திருப்பவும் ஆண்டவன் நமக்கு இன்னொரு பிறவியை கொடுத்து அனுப்புகிறான். அப்போது அந்த பிறவியில் நம்ம செய்யலை, மேலே போகிறோம், திருப்பி அனுப்புகிறான், திருப்பி செய்யணும். எதற்காக? இறைவன் வைத்திருக்கிறானே ஒரு நோக்கம். எது? இந்த மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அப்படி சொல்கிறோமே, அதை போல் அறத்தை செய்து இறைவனுக்கு உகந்த திருப்பணிகளை செய்து இறைவனை பற்றிய சிந்தனைகள் நமக்கு வரும் வரை இறைவன் நமக்கு பிறவிகளை கொடுத்து கொண்டே இருக்கிறான். அதில் இந்த பிறவியில் நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ புண்ணிய காரியங்கள் செய்திருந்தால் நமக்கு மீண்டும் மனித பிறவி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு பிறவி கிடைக்கும். திருப்பி அதிலிருந்து வந்து மேலே மேலே வந்து புண்ணிய காரியங்கள் அதிலேயே செய்து வந்து மனித பிறவி அடையணும். ஆக கிடைத்திருப்பது மனித பிறவி என்பது ஒரு மகத்தான பிறவி. இப்போ திரும்பவும் மாணிக்கவாசகர்கிட்ட போவோம். சிவபுராணத்தில் அவர் என்ன சொல்கிறாரு? இறைவனை எப்படி அடைவது, எப்படி இந்த பிறவி இல்லாத நிலையை அடைவது? அதற்கு அவர் சொன்ன பிறவி இல்லாத சொல்லிட்டார். பிறவி இல்லாத நிலையை அடையணும் இல்லையா, அதுக்கு என்ன செய்யணும்? மாணிக்கவாசக பெருமான் சொல்லக்கூடிய அடுத்த இரண்டு வரிகள் மிக முக்கியமானவை. அவர் என்ன சொல்கிறார் பாருங்க. எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டிங்கு வீடுற்றேன், கண்டு இன்று வீடுற்றேன் அப்படின்னு சொல்கிறார். எம்பெருமான் மெய்யே. அப்போது நாம் பார்க்கக்கூடிய இந்த பொருட்கள் யாவுமே மாயை. இது எல்லாம் பொய், இது எல்லாம் மாயை, இது எல்லாம் நிலையற்றவை. நிலையானவன் எம்பெருமான் சிவபெருமான். இதுதான் நம்ம நினச்சிக்கணும். அப்போது இந்த உயிருக்கு நிலையான தன்மையை கொடுக்கக்கூடியது இறைவனுடைய திருவடிகள். இதெல்லாம் இல்லை. நாம் பார்க்கக்கூடிய இந்த பொருட்களோ உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த பொருளும் நிலையானதில்லை. நிலையானது மெய்யானது இறைவனுடைய திருவடிகள். அப்போது எப்போ இந்த உண்மையை எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் காணணும் அப்படின்னு நினைக்கிற சொல்கிறோம் இல்லையா, அந்த பொன்னடிகளை காண வேண்டிய சூழ்நிலையை நாம் எப்போது அடைகின்றோமோ அப்பொழுதுதான் நமக்கு பிறவி இல்லாத ஒரு நிலை ஏற்படும் அப்படின்னு மாணிக்கவாசக பெருமான் சொல்கிறார். இதை புரிஞ்சுக்கிட்டு நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டோமானால் நம்முடைய பிறவி இல்லாத நிலையை நாம் அடைய முடியும் என்று சொல்லி ஆன்மீக நெஞ்சங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.